எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலை என்ற பரிவோடு வந்தால் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி 13/10/2025. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி மாலை 6:18 வரை, பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மாலை 6:39 வரை, பின்பு புனர்பூசம். யோகம் பரிகம் நாம யோகம் மதியம் 2:32 வரை, பின்பு சிவம் நாம யோகம். கரணம் பவக்கரணம் மாலை 6:18 வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் அனுஷ நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்துக்கு பொதுவாக கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. இதுதான் மேக்சிமம் அதிகமாக விரும்புவாங்க, வேற வழியே இல்லை. இதை தவிர்த்தா உடல் ஆரோக்கியம், கடன் நிவர்த்தி வந்து ஆகும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சம்மந்தப்பட்ட உணவுப் பொருட்கள், பப்பாளி, சாத்துக்குடி, தக்காளி, கறி, முருங்கை, சீதாப்பழம், சேமியா, நூடுல்ஸ் சம்மந்தப்பட்டது, வல்லாரை, இலந்த பழம், பாகற்காய், கொத்தமல்லி, இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து தொடர்ந்து எடுக்கக்கூடாது. அதாவது டெய்லி சாப்பிடக்கூடாது. இதில் சொல்லியிருக்கிறது வந்து ஏதாவது ஒன்று வந்து டெய்லி விரும்பி சாப்பிடுவாங்க, அதை தவிர்த்தாவே போதுமானது. வீக்லி ஒன்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என மணிக்கட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையும்.
மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 92. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 04. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 08. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 41. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. இந்த ராசி பலன் வந்து காமனானதான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான நம்பரை வந்து நீங்க செல்போன்ல வச்சிருக்கீங்களா, வாகனத்துல வந்து இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர்ல இருக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான என்ன நீங்க பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குரு காணிக்கை வாங்கிட்டு தான் சொல்லப்படும். ஓகேங்களா? நீங்க பிறந்த ஜாதகத்துக்குன்னு சில எண்கள் வந்து அதிர்ஷ்டமான எண்கள் மறைஞ்சிருக்கும். அந்த எண்களை எடுத்து நீங்க செயல்படுத்திட்டாவே உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வெற்றி 100% வந்து உண்டு. இந்த ராஜநிலை எண் இன்று பயன்படுத்தி வெற்றி பெற பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. வாழ்க வளத்துடன்.